நெஞ்சால் நினைப்பரியனேலும் நிலைபெற்றென் நெஞ்சமே பேசாய் நினைக்குங்கால் நெஞ்சத்து பேராது நிற்கும் பெருமானை என்கொலோ ஓராது நிற்பதுணர்வு. உணரில் உணர்வரியன் உள்ளம் புகுந்து புணரிலும் காண்பரியன் உண்மை இணரணையக் கொங்கணைந்து வண்டறையும் தந்துழாய்க் கோமானை எங்கணைந்து காண்டும் இனி. இனியவன் மாயன் என உரைப்பரேலும் இனியவன் காண்பரியனேலும் இனியவன் கள்ளத்தால் மண்கொண்டு விண்கடந்த பைங்கழலான் உள்ளத்தின் உள்ளே உளன். உளனாய நான்மறையின் உட்பொருளை உள்ளத்து உளனாகத் தேர்ந்துணர்வரேலும் உளனாய வண்தாமரை நெடுங்கண் மாயவனை யாவரே கண்டார் உகப்பர் கவி. கவியினார் கைபுனைந்து கண்ணார் கழல்போய்ச் செவியினார் கேள்வியராய்ச் சேர்ந்தார் புவியினார் போற்றி உரைக்கப் பொலியுமே பின்னைக்காய் ஏற்று உயிரை அட்டான் எழில். எழில் கொண்டு மின்னுக் கொடியெடுத்து வேகத் தொழில் கொண்டு தான் முழங்கித் தோன்றும் எழில் கொண்ட நீர் மேகம் அன்ன நெடுமால் நிறம் போல கார்வானம் காட்டும் கலந்து. கலந்து மணி இமைக்கும் கண்ணா நின்மேனி மலர்ந்து மரதகமே காட்டும் நலம் திகழும் கொந்தின் வாய் வண்டறையும் தந்துழாய்க் கோமானை அந்திவான் காட்டும் அது. அது நின்று இது தீதென்று ஐயப் படாதே மதுநின்ற தந்துழாய் மார்வன் பொதுநின்ற பொன்னங் கழலே தொழுமின் முழுவினைகள் முன்னம் கழலும் முடிந்து. முடிந்த பொழுதில் குரவாணர் ஏனம் படிந்துழுசால் பைந்தினைகள் வித்த தடிந்தெழுந்த வேங்கழை போய் விண்திறக்கும் வேங்கடமே மேலொரு நாள் தீம் குழல் வாய் வைத்தான் சிலம்பு. சிலம்பும் செறிகழலும் சென்றிசைப்ப விண்ணார் அலம்பிய சேவடி போய் அண்டம் புலம்பிய தோள் என் திசையும் சூழ இடம் போதாதென் கொலோ வண்துழாய் மாலளந்தமண்.